atlee இன்னைக்கு வந்து ஆர்யா ஜெயில ஆரம்பித்து thalapathy vijay வச்சு மூன்று படங்களை இயக்கி, அப்புறம் shah rukh khan கிற பாலிவுட் பாஷாவை இயக்கி இப்போ அல்லு அர்ஜுனை வச்சு இயக்கிட்டு இருக்காரு. அதுலேயும் உலக super star நம்ம ஹாலிவுட்ல கொடியட்டி பறக்கிற will Smith அவரை வச்சு மிக மிக முக்கியமான ஒரு கேரக்டரை படைச்சு அவரை நடிக்க வைக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த படத்துக்கான மிகப்பெரிய அதிர்வுக்கு காரணம். ஏன்னா இந்த படம் இப்போவே சொல்கிறாங்க சர்வசாதாரணமாக மூணாயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணும் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் atlee தொடர்ந்து காப்பி அடிச்சு தான் படம் பண்ணுறாருங்கிற அந்த காப்பி குற்றச்சாட்டுகளும் அவர் மேலே தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. இப்போ அவருடைய படங்களில் ஒரு ஒற்றுமையும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, முதல் படம் மட்டும்தான் ராஜா ராணி ஆர்யா ஜெய், அதாவது இரண்டு ஹீரோக்கள் ரெண்டு பேரும் ஒருத்தங்க தான், வேற வேற ஆட்கள் இல்லையா. ஆனால் அட்லியோட மற்ற படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இரட்டை வேடங்கள் தான் அப்படிங்கிறது தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். நமக்கே தெரியும். அவருடைய இரண்டாவது படம் தெரியல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து இரட்டை வேடங்கள்னு சொல்லாமல் இரட்டை கெட்டப்பில் இருப்பார் இல்லைங்களா, இரட்டை தோற்றங்களில் ஒன்று. ரெண்டாவது மூன்றாவது படம் மெர்சலில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மூன்று வேடங்கள் நடிச்சிருப்பார். அதுக்கு காரணம் என்ன நமக்கே தெரியும். kamal ஓட அபூர்வ சகோதரர்கள், ரஜினியோட மூன்று முடிச்சு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாரு. அப்புறம் bigil கேட்கவே தேவையில்லை, இரட்டை வேடங்கள், மூன்று கெட்டப்கள். அதே மாதிரி தான் ஜவான்லையும் ஷாருக்கானை வச்சு இரட்டை வேடங்களில் நடிக்க வச்சிருந்தாரு. இரண்டு மூன்று கெட்டப்களையும் அந்த படத்தில் தொடர்ந்து இருந்தார். இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காரு. இதில் அதை விட ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் அல்லு அர்ஜுன் மூன்று வேடங்களில் நான்கு வேடங்கள் நடிக்கிறாராம். என்ன அப்படின்னா, அல்லு அர்ஜுனுக்கு இரண்டு அப்பா, அதில் ஒரு தாத்தா, அப்புறம் மகன். அதாவது ஒரு தாத்தா அல்லு அர்ஜுன், அவருக்கு இரண்டு மகன்கள். யார் அப்படின்னா ரெண்டுமே அல்லு அர்ஜுன் தான், இரட்டைகள் பிறக்கிறாங்க. அதில் ஒருத்தருக்கு மகனாக பிறக்கிறதும் அல்லு அர்ஜுனே தான். ஸோ நான்கு வேடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா atlee அவர்கள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டுருக்காரு. தெரியல ரெண்டு கெட்டப், மற்ற படங்கள்லாம் தொடர்ந்து இரண்டு வேடங்கள், மூன்று வேடங்கள், இப்போ ப்ரொமோஷன் ஆகி நான்கு வேடங்களில் வந்துட்டார். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த அட்லியோட படத்தோட அப் the update என்னென்ன வரப்போகுது அப்படின்னு.